வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிய குடும்ப அட்டைகள் வேண்டி விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் ஒரு முக்கிய அறிவிப்பை இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் கலைஞரின் மகளிர் உரிமை திட்டத்துக்கான பயனாளிகள் குடும்ப அட்டையை அடிப்படையாக கொண்டு கணக்கெடுக்கப்படுவதால் குடும்ப அட்டைகள் எண்ணிக்கை மாறுபடாமல் பராமரிக்கப்பட்டதை ஒட்டி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் புதிய குடும்ப அட்டைகள் விண்ணப்பத்துக்கு ஒப்புதல் அளிக்கும் பணியும் ஏற்கனவே அச்சடிக்கும் நிலையில் இருந்த குடும்ப அட்டைகள் அச்சடிக்கும் பணியும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டன. ஆனாலும் மிக்ஸாம் புயல் பாதிக்கப்பட்ட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் பதினேழாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஏழு குடும்ப அட்டைகள் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டன. அதே போன்று வெள்ளம் பாதிக்கப்பட்ட திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் பத்தாயிரத்தி முன்னூத்தி எண்பது குடும்ப அட்டைகள் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டன. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதத்தில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது குடும்ப அட்டைகள் அச்சடிக்கப்பட்டு வழங்கப்பட்டன. இடையில் பாராளுமன்ற தேர்தல் நடைமுறையின் காரணமாக விண்ணப்பங்களை சரிபார்த்தல் மற்றும் ஆய்வு செய்யும் பணி மேற்கொள்ள இயலாத சூழ்நிலை நிலவியதால் தேர்தல் முடிந்த பின் கள விசாரணைகள் மற்றும் விண்ணப்ப விவரங்கள் சரிபார்க்கும் பணி முடுக்கிவிடப்பட்டன. நாலு தேதி வரை பெறப்பட்ட இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஒரு விண்ணப்பங்களில் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு புதிய குடும்ப அட்டையின் விண்ணப்பங்கள் கள விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தொண்ணூத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது விண்ணப்பங்கள் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளன. ஒப்புதல் அளிக்கப்பட்ட இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு விண்ணப்பங்களுக்கு புதிய குடும்ப அட்டைகள் அச்சிட்டு வழங்கப்பட்டுள்ளன. ஒப்புதல் அளிக்கப்பட்ட இதர விண்ணப்பங்களுக்கும் புதிய மின்னணு குடும்ப அட்டைகள் அச்சிடப்பட்டு வருகின்றன. மீதியுள்ள விண்ணப்பதாரருக்கும் தொடர்ந்து கள விசாரணையும் விண்ணப்பங்கள் சரிபார்க்கும் பணியும் விரைந்து நடந்து வருகிறது. ஆதலால் சிலர் கூறுவது போல் மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்குவதில் எவ்வித தாமதமும் இல்லை என்பதையும் விண்ணப்பித்த தகுதியுள்ள அனைவருக்கும் புதிய குடும்ப அட்டைகள் விரைந்து வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். புது குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்தவர்களுக்கு வெளியான ஒரு முக்கிய அறிவிப்பு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.